Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். அன்னாசி பழம் அல்லது பைனாப்பிள் பார்க்காதவர்களும் சாப்பிடாதவர்களும் இருக்க முடியாது. ஆனால் குட்டைஅன்னாசி அல்லது டார்ஃப் பைனாப்பிள் செடியை அநேகர் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் குட்டைஅன்னாசி ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் அல்லது அலங்கார செடியாக பயன்படுத்தப்படுகிறது. புரோமெலேசி குடும்பத்தை சார்ந்த இந்த அன்னாசி செடி தாவரவியல் பெயர் Ananas nanas சிற்றினமாகும். இந்த தாவரத்தை வீடுகளில் இன்டோர் பிளான்ட் அல்லது உள் அலங்காரத்தில் பயன்படுத்தலாம். இலைகளின் விளிம்புகளில் முட்கள் உள்ளதால் நடமாட்டம் உள்ள இடங்களில் வைக்கக்கூடாது. வீட்டில் ஹாலில் மூலைகளில் அல்லது ஸ்டேர்கேஸில் வளைந்து போகும் இடங்களில் வைக்கலாம். வீட்டின் மாடியின் வெளிப்பக்கம் அகன்ற இடங்களிலோ நீட்டி கொண்டிருக்கின்ற இடங்களிலோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கலாம். வீட்டு தோட்டத்தில் வரிசையாகவோ கூட்டமாகவோ வைக்கலாம். இதன் காய்கள் உயரமாக காய்ப்பதால் வளைந்து ஒடிந்து விடாமல் இருக்க சிறு குச்சி அல்லது பைப்புகளை கொண்டு தாங்க வைப்பது நல்லது. சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் இதற்கு அதிகம் தேவைப்படுவதில்லை. வெள்ளை நிற காய்கள் மட்டுமின்றி சிவப்பு, மஞ்சள் காய் வகைகளும் உள்ளன. சில சமயங்களில் 5 முதல் 6 காய்கள் கிளைத்து வளர்வதும் உண்டு. கூட்டமாக வளர்க்கப்படும் போது மிக சிறிய கனிகளை அழகாக கொடுக்கக்கூடியது. இதனுடைய பழங்கள் சாப்பிடக்கூடியதல்ல என்றாலும் விஷம் கிடையாது. சற்று புளிப்பு சுவை உடையதாக இருக்கும். பழத்தின் மேல் காணப்படும் கொண்டை பகுதியை கொண்டு புதிய தாவரத்தை உருவாக்கலாம். கொண்டை பகுதியை தண்ணீர் உள்ள கண்ணாடி கிண்ணங்களில் வைத்தால் அதிக வேர்கள் வந்து பல மாதங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். என்ன நண்பர்களே, மேலும் இது போன்ற புதிய வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.